manasellam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கரிகாலன் ரொம்ப நேரமாக கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு எந்த ஷர்ட் போடலாம் அப்படின்னு மாற்றி மாற்றி போட்டு பார்த்துட்டு இருக்க திடீர்னு வெளியில போயிட்டு ஒரு ஷர்ட்டை போட்டுட்டு வராரு. அதை பார்த்த அருளோட தங்கச்சி, அண்ணா இந்த கலர் ஷர்ட் உனக்கு சூப்பராக இருக்கு, நீ இந்த ஷர்ட்டே வந்து போட்டுக்கோ, கழட்டிடாத அப்படின்னு சொன்னதுமே அருள் திரும்பி பார்க்குறாரு. அருள் அந்த ஷர்ட்டை பார்த்ததுமே, இந்த ஷர்ட்டை தான் நான் இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருந்தேன், தயவு செஞ்சு அந்த ஷர்ட்டை கொடுத்துரு, நீ வேற ஷர்ட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாதுப்பா, ஏன் உன்கிட்ட வேற ஷர்ட் இல்லையா, நீ வேற கலர் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னதுமே அருள் வந்துட்டு, என்னைக்கு நான் இந்த கலர் ஷர்ட்டை போட்டே ஆகணும், தயவு செஞ்சு கொடு அப்படின்னு அருள் எவ்வளவோ கெஞ்ச கரிகாலன் நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அருள் வேற வழி இல்லாம வேற கலர் ஷர்ட்டை போட்டுட்டு நேராக கோவிலுக்கு கிளம்பி போறாங்க. இவங்க எல்லாரும் வானதிக்காகவும் நந்தினிக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல்ல நந்தினியோட ஃபேமிலி அங்க வராங்க. காரை விட்டு இறங்குனதுமே நந்தினி ரொம்ப ஆர்வமா அருளை பாக்குறாங்க. அருள் வேற கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததுமே நந்தினி முகமே மாறிடும். அதை கரிகாலன் போட்டுட்டு இருக்கிறத பார்த்துமே இன்னுமே வந்து அவங்களோட முகம் வந்து மாறிடுது. அதுக்கப்புறமா கரிகாலன் ரொம்ப ஆவலா வந்து வானதி எப்படா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா அவங்களோட காரும் வந்துடும். அவங்களோட அப்பா அம்மா அவங்க தங்கச்சி அப்படின்னு எல்லாரும் இறங்குறாங்க. வரதன் அப்படியே வந்து பில்டப் கொடுக்குறாரு. அவர்கிட்ட கரிகாலனோட அப்பா கிட்ட, மச்சான் எனக்கு நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க கூப்பிட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னதுமே, அதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வரலட்சுமியும் பொ பொண்ணுங்களை மட்டும் அனுப்ப சொல்லி சொல்லியிருப்பல அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். வானதியோட அம்மாவுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். அப்படியே சிரிக்கிறாங்க. இல்லை மச்சான் நீங்க கூப்பிட்டுட்டீங்கல்ல அதனால வந்துதாங்கன்னு ஆகணும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கரிகாலன் வானதி எப்படா இறங்கி வருவாங்கன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க, இதை பார்த்த அருளோட தங்கச்சி, ஆமா எங்க அண்ணி எங்க, நீங்க எல்லாம் வந்துட்டீங்க, அவங்க எங்க அப்படின்னு கேட்டதுமே வரலட்சுமி ஓடி போய் காரை திறந்து பாக்குறாங்க. வானதி அப்படியே சிலை மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏ வானதி என்னடி அப்படியே உட்காந்துட்டு இருக்க, இறங்கி வா அப்படின்னு சொன்னதுமே வானதி அப்படியே ரொம்ப சோகமா இறங்கி வராங்க. கடைசியில பார்த்தா வானதியும் அருளை வந்து ஒரே கலர்ல வந்து போட்டுட்டு வந்திருப்பாங்க ட்ரெஸ்ஸு. கரிகாலனும் நந்தினியும் ஒரே கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க. வானதியும் அருளும் ஒரே கலர் ஷர்ட் போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்து சரி குளத்துல போய் காலை நினைச்சிட்டு கோவிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு எல்லாரும் போறாங்க. முதல்ல ஜோடியா அருளையும் நந்தினியும் வந்து காலை நினைக்க சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வானதி கரிகாலனை காலை நினைக்க சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்த தட்டை வந்து குளத்துல வந்து நினைச்சு எடுக்க சொல்லி சொல்றாங்க. வானதியும் நந்தினியும் வந்து குளத்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த தட்டில் இருக்கிற பழம் அதெல்லாம் வந்து குளத்துல வந்து அப்படியே வந்து அலசி எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ வானதி எதையோ யோசிச்சுக்கிட்டே அவங்க தட்டில் இருக்கிற தாமரை பூவை அப்படியே கீழே விட்டுருவாங்க. விட்டதுமே அருளோட தங்கச்சி அதை பார்த்துட்டு, அண்ணி தாமரை பூவை கீழே விட்டுட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்ல அப்பதான் வானதி கவனிக்கிறாங்க. ஆனா அதை அவங்களால எடுக்க முடியாது, ரொம்ப தூரத்துக்கு போயிடும். உடனே அந்த சாமியார் வந்துட்டு சொல்லுவாங்க, என்னம்மா இது சாமிக்கு போட வச்சிருந்ததா இப்படி விட்டுட்டியே, கவனமா செய்ய வேண்டாமாம்மா அப்படின்னு சொன்னதுமே ஒரு பக்கம் ஆரம்பமே அபசகுணமா இருக்கு அப்படின்னு அருளோட அம்மா சொல்ல, அப்போ வரதன் வந்து அப்படியே திட்டுறாரு. பாத்தியா இவங்க இவங்க இவங்கெல்லாம் வந்து குறை சொல்ற அளவுக்கு நீ நடந்துக்கிற, கொஞ்சமாவது கவனமா செய்யணும்னு இல்லை உனக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா வரதன் வந்து திட்டுறாரு. உடனே கரிகாலன் பப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாமா வானதி, நம்ம வேற பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எல்லாரும் திரும்பி போகும்போது கரெக்டா கரிகாலன் ஓடி போய் அந்த குளத்துல குதிச்சிடுறாங்க. எல்லாரும் கத்த கரிகாலன் கரெக்டா அந்த தாமரை பூவை எடுத்துட்டு வந்து நேரா வானதி கிட்ட கொடுக்குறாங்க. உடனே கரிகாலனோட பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பாத்தியா கட்டிக்க போறவள எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்கன்னு சொன்னதுமே அவனால தாங்கிக்க முடியல, கல்யாணத்துக்கு முன்னாடியே எவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரிகாலன் அந்த பூ வச்சு அப்படியே நீட்டிக்கிட்டே இருக்காங்க. வானதியை அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. அண்ணி எவ்வளவு நேரம் தான் எங்க அண்ணனை நிக்க வைப்பீங்க, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த தாமரையை வந்து வாங்கிக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கரிகாலன் ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருப்பாங்க. ஆனா வானதி மட்டும் ரொம்ப சோகமாவே இருப்பாங்க. நேரா கோவிலுக்குள்ள போறாங்க. அங்க பூசாரி வந்துட்டு இந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்தது, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு போனா எல்லாம் நல்லபடியா நடக்கும், அந்த குடும்பம் செழிக்கும் அப்படின்னு சொல்ல, ஜாதகம் சரியில்லைன்னா கூட நல்லா ஆயிடுமா அப்படின்னு வந்து கல்யாணி கேட்குறாங்க. உடனே வந்து மணிமேகலை, கல்யாணி அவரு அந்த சாமியை பத்தி சொல்லிட்டு இருக்காரு, நீ எதுக்காக இப்படி எல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்ல, நான் சும்மா சாதாரணமாக தான் கேட்டேன், நான் எதுவும் பேசக்கூடாதா, நான் வந்து பேசினாலே உங்களுக்கு பிடிக்காதே அப்படி இப்படின்னு அங்கேயே வந்து கல்யாணி வந்து கத்துறாங்க. மா கோவிலுக்கு வந்து சண்டை போடாதீங்க அப்படின்னு பூசாரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அந்த தட்டையெல்லாம் கொடுங்க, பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி வந்து பூஜை பண்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா